வணக்கம். லீக்கான தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் மாற்றியமைக்கப்பட்ட புது டைட்டில் செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கும் படக்குழு. அப்படி தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் புதிய டைட்டில் என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்கள் தற்போது வெங்கட் பிரபு இயக்கும் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தில் நடித்து வருகிறார். ஏஜேஎஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே தளபதி சிக்ஸ்டி எயிட் டைட்டில் பாஸ் என சில தினங்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகின. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள். அதாவது தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்திற்கான டைட்டில் புத்தாண்டு தினத்தன்று வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அதே நாளில் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சில தினங்களுக்கு முன்பே தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் டைட்டில் பாஸ் அல்லது பசில் என ஒரு தகவல் வைரலானது. ஆனால் இந்த சர்ச்சைக்கு விளக்கம் கொடுத்த தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் டைட்டில் பாஸ் இல்லை எனவும் மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் டைட்டில் தலைவன் என்றிருக்கலாம் என பிரபல சினிமா செய்தியாளர் செய்யாறு பாலு அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது பாஸ் என்பதன் தமிழ் அர்த்தமாக தலைவன் என டைட்டில் வைக்கப்படலாம் என கூறியிருந்தார். அதே நேரம் இன்னொரு தகவலும் தற்போது கிடைத்துள்ளது. அதனை வைத்து பார்க்கும்போது தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் டைட்டில் கோட் என சொல்லப்படுகிறது. இதனால் விஜய் ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். தயவு செய்து தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்திற்கு கோட் என்ற டைட்டில் வேண்டாம் என ட்விட்டரில் கதறி வருகின்றனர். அதே நேரம் கோட் என்றால் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்ற விளக்கமும் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்திற்கான டைட்டில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்திற்கான டைட்டில் கோட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.